இருந்தாலும் இந்த ஈரோடு கிழக்கு மக்கள் ரொம்ப பாவம்ப்பா. எல்லா எதிர்கட்சிகளும் அவங்க இடைத்தேர்தல்ல போட்டியிடாம புறக்கணிச்சுட்டே போனா இந்த மக்கள் என்னதான் பண்ணுவாங்க? இப்படி வந்து சொல்ற மாதிரிதான் இப்போ ஒரு விஷயம் வந்து நடந்திருக்குங்க. இன்னைக்கு நம்ம வீடியோல இதை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். நம்ம எல்லாத்துக்குமே வந்து தெரியும், ஈரோடு கிழக்குக்கான இடைத்தேர்தலை வந்து அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. பிப்ரவரி 5ஆம் தேதி இந்த இடைத்தேர்தல் வந்து நடக்க போகுது. இந்த இடைத்தேர்தல்ல கொஞ்சமாவது போட்டி நிலவுன்னு பார்த்தா இந்த ஒரு இடைத்தேர்தலை நாங்க போட்டி இல்லைன்னு ஆள் ஆளுக்கு வந்து ஒதுங்கிட்டாங்க. இந்த ஒரு இடைத்தேர்தல்ல திமுக கூட்டணி சார்பா காங்கிரஸ் போட்டியாளர் தான் வந்து களமிறங்குவாங்க. ஏன்னா இதுக்கு முன்னாடி அவங்க தான் 2 தடவை வந்து வின் பண்ணிருக்காங்க. அதனால இந்த தடவையும் காங்கிரஸ் வேட்பாளர் தான் களமிறங்குவாங்க அப்படின்னு வந்து எதிர்பார்த்தோம். ஆனா இந்த தடவை திமுக கூட்டணி சார்பா திமுக வேட்பாளர் தாங்க களமிறங்க போறாங்க. இது சம்பந்தமா காங்கிரஸோட தலைவரான செல்வ பெருந்தகை கூட என்ன வந்து சொல்லியிருக்காரு அப்படின்னா, இதுல எங்களுக்கு எந்த கவலையும் இல்ல, தமிழக முதல்வரே கேட்கும் போது நாங்க எப்படி வந்து இல்லைன்னு சொல்ல முடியும், அதனால அவங்க போட்டியிடுறதுல எங்களுக்கு எந்த வருத்தமும் இல்லை அப்படின்னு இது மாதிரி காங்கிரஸ் தலைவர் வந்து சொல்லியிருக்காரு. சரி, திமுக போட்டிடுறாங்க, அப்ப கண்டிப்பா அதிமுக போட்டிடுவாங்க அப்படின்னு வந்து எதிர்பார்த்தா, ஆனா அதிமுக என்ன சொல்லிட்டாங்கன்னா, இல்லப்பா நாங்க இந்த இடைத்தேர்தல்லாம் வந்து போட்டியிட மாட்டோம், இடைத்தேர்தல்லாம் எப்படி நடக்கும்னு எங்களுக்கு தெரியும், அதனால இந்த ஒரு தேர்தலை நாங்க வந்து புறக்கணிக்கிறோம் அப்படின்னு இந்த ஒரு தேர்தல்ல போட்டியிட மாட்டோம்னு சொல்லிட்டு புறக்கணிச்சிட்டாங்க. சரி, அதிமுக தான் வந்து போட்டியிடல, தவெக கண்டிப்பா போட்டியிடுவாங்க. ஏன்னா அவங்க டைரக்டா பெரிய தேர்தலை வந்து சந்திக்காம இந்த ஒரு இடைத்தேர்தலை வந்து சந்திச்சு இதை ஒரு ரிஹர்சலா வந்து பார்ப்பாங்க அப்படின்னு தான் நம்ம வந்து எதிர்பார்த்தோம். ஆனா தவெக என்ன சொல்லிட்டாங்க அப்படின்னா, எங்களோட முழுக்க முழுக்க நோக்கமே 2026 தேர்தல்லாம், நாங்க வந்து இந்த தேர்தலில் போட்டியிட மாட்டோம் அப்படின்னு தாவேக்காவும் இடைத்தேர்தலை வந்து புறக்கணிச்சிட்டாங்க. சரி, இவங்கெல்லாம் விடுங்கப்பா, பாஜக இந்த தேர்தல்ல என்ன ஒரு முடிவு எடுக்க போறாங்க அப்படின்னா நம்ம எல்லாருமே எதிர்பார்த்து பார்த்துட்டு இருந்தோம். ஆனா பாஜக இது சம்பந்தமா ஒரு அறிக்கை ஒண்ணு வெளியிட்டு இருக்காங்க. அதுல அவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இப்ப வரப்போற இடைத்தேர்தல்ல நாங்க போட்டியிட போறதே இல்லை. இதுக்கான காரணம் என்னன்னா, 2023ல இதே ஈரோடு கிழக்குல இடைத்தேர்தல் எந்த லட்சணத்துல நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு எங்களுக்கே வந்து தெரியும். நீங்க எல்லாம் வந்து மக்களை அடைச்சு வச்சு எவ்வளவு தூரம் கொடுமைப்படுத்துனீங்க அப்படின்ற விஷயம் எல்லாமே வந்து தெரியும். இதனாலதான் எப்படி இடைத்தேர்தல் வந்து ஒரு மோசமான முறையில தான் நடக்க போகுதுன்னு நாங்க இந்த தேர்தலை புறக்கணிக்கிறோம்னு பாஜகவும் இந்த மாதிரி தேர்தலை புறக்கணிக்கிறோம்னு சொல்லிட்டாங்க. இப்ப வந்து பாத்தீங்கன்னா நாம் தமிழர் கட்சியாவது இந்த இடைத்தேர்தலை போட்டிடுவாங்களான்னு தெரியலங்க. அவங்களும் இது சம்பந்தமா இன்னும் அபிஷியலா எதுவும் கன்ஃபார்ம் பண்ணாம வந்திருக்காங்க. மேபி போட்டிட்டா அவங்க மட்டும் வந்து போட்டிடலாம். இதனால வந்து பாத்தீங்கன்னா திமுகவுக்கு என்ன ஒரு சுச்சுவேஷன் வந்து உருவாயிருக்கு அப்படின்னா, ஆடாம ஜெயிச்சோமாடா அப்படின்னு ஈஸியா இந்த ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தல்ல அவங்க தான் வந்து ஜெயிக்க போறாங்க. இப்ப உண்மையிலே இந்த இடைத்தேர்தல்ல மத்த கட்சிகள்லாம் வந்து போட்டியிடாதனால அங்க உள்ள மக்களுக்கு தாங்க எந்த லாபமுமே கிடைக்க போறதில்ல. ஏன்னா இதே போன 2023ல இந்த தொகுதியில நடந்த இடைத்தேர்தல் அப்ப நிறைய கட்சிகள் வந்து போட்டிட்டனால ஆளுங்கட்சி அங்க உள்ள மக்களை பயங்கர பலமா தடாபுடலா வந்து கவனிச்சாங்க. இதே மாதிரி இந்த தடவை இடைத்தேர்தல் அப்பையும் அங்க உள்ள மக்களை வந்து கவனிப்பாங்கன்னு அங்க உள்ள மக்கள் வந்து ரொம்ப ஆசை ஆசையா வந்து காத்துட்டு இருந்தாங்க. ஆனா இப்ப எந்த எதிர்கட்சிகளுமே வந்து அங்க போட்டியிடாதனால ஆளுங்கட்சி அங்க உள்ள மக்களை கவனிக்க வேண்டிய அவசியமே இல்லைங்க. போட்டியே இல்லாம அவங்க ஈஸியா வந்து வின் பண்ணிட்டு போயிட்டே இருப்பாங்க. இதனால ஈரோடு கிழக்கு மக்களை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் வந்து இப்போ வருத்தமா தான் வந்திருப்பாங்க. ஆனா உண்மையிலே இப்ப இந்த ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலை மத்த கட்சிகள் எல்லாருமே வந்து புறக்கணிச்சது வந்து கரெக்ட் தானான்னு கேட்டீங்கன்னா, அவங்கள பொறுத்த வரைக்கும் இது கரெக்ட் தான் அப்படின்னு தாங்க வந்து தோணுது. ஏன்னா அவங்க மட்டும் இந்த தொகுதியில வந்து போட்டிட்டு திமுக வந்து வின் பண்ணிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், இதை வச்சே 2026 தேர்தலுக்கான பிரச்சாரத்தை வந்து ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க. பாத்தீங்களா, எங்க மேல மக்கள் எந்த விதமான அதிருப்தியிலே வந்து இல்ல, இன்னும் எங்க மேல மக்கள் நம்பிக்கையை வச்சிருக்காங்க, அந்த நம்பிக்கையை தான் இந்த தேர்தல்ல வந்து காட்டியிருக்காங்கன்னு இதே மாதிரி இதை வச்சு பிரச்சாரம் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. இதனாலதான் மத்த கட்சிகள் எல்லாருமே வந்து உஷாராயிட்டாங்க. எப்படி நாங்க போட்டிட்டாலும் இடைத்தேர்தல்ல ஆளுங்கட்சி தான் ஜெயிக்கும் அப்படின்ற எழுதப்படாத விதி வந்து இருக்கு. இப்படி இருக்கும்போது நாங்க எதுக்கு போட்டிடணும், அதனால நீங்களே தாராளமா போட்டிட்டுக்கோங்க, நீங்களே வின் பண்ணிக்கோங்க, நாங்க இந்த தேர்தல்ல போட்டி இல்லைன்னு எதிர்கட்சிகள் இந்த மாதிரி ஒரு முடிவு வந்து எடுத்திருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோல உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.